Subscribe to my channel.
ஆனா இன்னைக்கு நாமக்கல்ல தினசரி மார்க்கெட்டுன்னு ஒண்ணு கொண்டு வந்து எங்களை மாதிரி பல லட்சக்கணக்கான வியாபாரிகளை ரொம்ப நலிவை நோக்கி தள்ளுறாங்க. அது மட்டும் இல்லாம பண்ணக்காரவங்க ட்ரேடரும் நேரடி விற்பனைக்கு வந்துட்டாங்க. ரெண்டாவது, முட்டை விலை நிர்ணயம் அத்துமீறி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நாமக்கல் முட்டை விலை ஆறு ரூபா அஞ்சு காசுங்க. இன்னைக்கு ஆறு ரூபா அஞ்சு காசு விலை வச்சிருக்காங்க. சந்தோஷம், அதுல மாட்டு கருத்து இல்லை. ஏழு ரூபா கூட வைக்கிட்டேன். ஆனா இதே முட்டை விலை போன மாசம் அஞ்சு ரூபா தான் இருக்கு, இந்த மாசம் ஆறு ரூபா இருக்கு. ஒரு ரூபா விலை கூடி இருக்கு, ஒரு ரூபா விலை கூடி இருக்கு. நாங்க ஏத்துக்கிறோம், மாட்டு கருத்து இல்ல. இந்த ஒரு ரூபா விலை கூடினதுக்கு உற்பத்தி செலவு என்ன கூடி இருக்கு? இது நாமக்கல் பண்ணக்காரவங்க மக்களுக்கு நேரடியா தெரிவிக்கணும். இந்த ஒரு ரூபா இன்னைக்கு விலை கூட்டியிருக்காங்க. போன மாசம் அஞ்சு ரூபா விலை, இந்த மாசம் ஆறு ரூபா விலை, இன்னைக்கு ஆறு ரூபா அஞ்சு காசு ஆயிருச்சு. மாட்டு கருத்து இல்ல, நாங்க ஏத்துக்கிறோம். வியாபாரிகள் நாங்க வாங்கி விற்கிறோம், மாட்டு கருத்து இல்ல. ஆனா இந்த ஒரு ரூபா விலை கூடினதுக்கு பண்ணக்காரவங்க விளக்கம் கொடுக்கணும். மூலப்பொருள் எந்த மூலப்பொருள் கூடி இருக்கு? போன மாசத்துக்கு இந்த மாசத்துக்கு உற்பத்தி செலவு ஒரு ரூபா கூடி இருக்கு இல்லையா? விலை கூடி இருக்காங்க இல்லையா? அது ஏன்? அதை பணக்காரங்க தெளிவா சொல்லணும், மக்களுக்கு தெளிவா சொல்லணும். ஒரு ரூபா கூடி இருக்கு. இன்னைக்கு முட்டை சில்லறையில ஏழு ரூபா ஐம்பது காசு வந்துருச்சு. ஏழு ரூபா ஐம்பது காசு யார் தலையில விழுகுது? மக்கள் தலையில விழுகுது. ஏன் தலையில விழுகுது? நான் நான் முட்டை வாங்கி தின்றேன், ஏன் தலையில விழுகுது? நாளைக்கு உங்க தலையில விழுக. இந்த ஒரு ரூபா விலை கூடுனதுக்கு பணக்காரங்க விளக்கம் கொடுக்கணும். விலை உயர்வு ஏன் நடக்குது? டிமாண்டை அவங்களா கிரியேட் பண்றாங்க. இந்த டிமாண்டை கிரியேட் பண்றதுக்கு காரணம் என்ன? ஏங்க எனக்கே முட்டை இல்ல, ஏன் உங்க வெளிநாட்டுக்கு முட்டை கொடுக்குறாங்க? எங்க தமிழ்நாட்டுல எல்லாத்துக்கும் முட்டை கொடுக்க சொல்லுங்க. ஏங்க இன்னைக்கு நாமக்கல்ல முட்டை வண்டி ஏத்த போகுதுங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ரேட்டுக்கு முட்டை எடுத்துக்கிறியான்னு கேட்குறாங்க பண்ணக்காரவங்க. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ரேட்டுக்கு நான் இன்னைக்கு முட்டை எடுத்து நான் எப்படி முட்டை விற்கிறது? இந்த டிமாண்டை ஏன் கிரியேட் பண்றாங்க? இன்னைக்கு முட்டை பற்றாக்குறையா இருக்குன்றாங்க. அப்ப வெளிநாட்டுக்கு ஏன் ஏத்துறாங்க? வெளிநாட்டு எக்ஸ்போர்ட்டை இந்த கவர்மெண்ட் நேரடியா தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். மாற்று கருத்து இல்ல. இல்லைன்னா இன்னைக்கு முட்டை அடுத்த மாசம் எட்டு ரூபாய்க்கு போகும். இந்த எட்டு ரூபாய்க்கு போறதுக்கு விளக்கம் கொடுக்கணும் இல்லையா? ஒரு ரூபா விலை கூடுனதுக்கு பண்ணக்காரங்க இதனாலதான் விலை கூடி இருக்கீங்க, விளக்கம் கொடுக்க சொல்லுங்க. இதை கேட்கறதுக்கு இங்க ஒரு ஆளுக்கு திராணி இல்ல. இன்னைக்கு இந்த கூட்டத்தை போட்டு இதை நாங்க கேட்டே ஆகணும்னு கேட்கிறோம். விலை கூடுனதுக்கு பணக்காரவங்க காரணம் சொல்லி ஆகணும். உற்பத்தி செலவு ஏங்க, ஒரு முட்டை உற்பத்தி செலவு தெரியணும்ல? உற்பத்தி செலவே தெரியாம இங்க விலை வைக்கிறாங்க.
சரி, இப்போ நமக்கு எவ்வளவு முட்டை தேவைப்படும்? தமிழகத்துக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு முட்டை தேவைப்படுது, எவ்வளவு பற்றாக்குறை இருக்குன்னு?
ஆனா தமிழகத்துக்கு மொத்த ஜனத்தொகை மக்கள் குழந்தைகளோட பார்க்கும்போது தோராயமா பத்து கோடி வருங்க. இல்ல ஒரு முப்பது மூணு பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ் தள்ளுபடி பண்ணுங்க சைவம் எழுபது பர்சன்டேஜ். அப்ப ஏழு கோடி முட்டை வேணும். இங்க உற்பத்தி பண்றது ஆறரை கோடி தான். ஆறரை கோடி முட்டையில இன்னைக்கு ரெண்டு கோடி முட்டை எக்ஸ்போர்ட்டுக்கு போயிருது. இன்னைக்கு குளிர்காலம் டெல்லிக்கு அதிகமா போகுது. ஓப்பன் பாடியில பூரா முட்டையும் டெல்லிக்கு அனுப்பிச்சு விட்டுறாங்க. ரெகுலரா எடுக்கிற எங்களுக்கு முட்டை தர மாட்டேன்றாங்க.
ரெகுலரா நான் முட்டை எடுக்கிறேங்களே, எங்களுக்கு முட்டை கொடுக்கணும்ல. எங்களுக்கு முட்டை இங்க இருக்கிற முட்டை அவரை எல்லாத்தையும் கேளுங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை முட்டை அவரையும் கேளுங்க. சராசரி எல்லாத்துக்கும் டெய்லி கொடுக்குற முட்டையை கொடுக்குறாங்களா? கொடுக்கல. முட்டை டிமாண்டை கிரியேட் பண்றாங்க. ஏன் இந்த டிமாண்டை கிரியேட் பண்றாங்க? ஒண்ணு உற்பத்தியை கூட்டணுங்க. திடீர்னு தேவை அதிகமாகுது. இன்னைக்கு எனக்கு தேவை அதிகமாகுது. எங்க கார்த்திகை மாசம், இன்னைக்கு கார்த்திகை ரெண்டுங்க, கார்த்திகை ரெண்டு ஹிஸ்டரிய நம்ம அவங்களோட ஹிஸ்டரியை எடுத்து பார்க்க சொல்லுங்க. முட்டை விலை ஆறு ரூபா அஞ்சு காசு என்னைக்கு வந்திருக்குன்னு ஒரு ஒரு தடவை சொல்ல சொல்லுங்க. இந்த டிமாண்டை நாமக்கல் பணக்காரங்க எல்லாம் கிரியேட் பண்றாங்க. இதை கேட்க தமிழக அரசு கூட ஏன் சிந்திக்குது, ஏன் யோசிக்குதுன்னு எனக்கு தெரியலங்க.
சரி, இப்போ நம்ம டெல்லிக்கு அனுப்புகிறாங்க, நாங்கள் நம்மளை விட அவங்க அதிக ரேட்டுக்கு வாங்குறாங்களா?
ஆனா இந்த ரெண்டு மாசம் குளிர் மாசம், ரெண்டு மாசமா டெல்லியில வாண்டட் அதிகமா இருக்கு. ஒரு முட்டை சாப்பிடுறவங்க ஒரு நாளைக்கு அஞ்சு முட்டை சாப்பிடுவாங்க. திடீர் வாண்டட். இது இது இன்னைக்கு நடக்கலைங்க, ஆண்டாண்டு காலமா நடக்குது. ஓபன் பாடி வண்டியில டெல்லிக்கு, அதாவது டெல்லிக்கு ஓபன் ஓபன் டாரஸ் வண்டியில ஏற்றி அனுப்பிச்சு விடுறாங்க. ரெகுலர் அனுப்பிச்சு விடுறாங்க, வருஷம் தோறும் அனுப்பிச்சு விடுறாங்க. அப்ப அதுக்கு உண்டான ப்ரொடெக்ஷனை கூட்டணும் இல்லைங்க. கூட்டாம மக்கள் தலையில ஏன் இந்த விலையை உயர்வை கொண்டு போய் சேர்க்கிறாங்க? இன்னைக்கு முட்டை விலை ஏழு ரூபா ஐம்பது காசுங்க. நேற்று திருநெல்வேலி பேப்பர்ல வந்துருச்சு.
இல்ல, அரசு ஏன் இதை நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது? உற்பத்தி பெருக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்காததுக்கான காரணம் என்ன?
எங்க இது
அதாவது ஒரு பர்டிகுலர் ஏரியா நாமக்கல் மட்டும்தான் இப்போ முட்டை உற்பத்தி, பர்டிகுலர் ஏரியா தவிர்த்து பிற இடங்கள்ல இருக்கவங்களுக்கு ஏன் அந்த இதை பெருக்கிறதுக்கான ஏற்பாடு செய்ய மாட்டேங்கிறாங்க?
ஆமாங்க. ஆனா இதை நீங்க கவர்மெண்ட் நீங்க தானே கேட்கணும்.
இல்ல நீங்க யாருக்குமே கோரிக்கை வச்சிருக்கீங்களா?
ஆனா நாங்க கோரிக்கை வச்சிருக்கோமே, ஆனா தீர்மானம், ஆனா தென்மா அதாவது முட்டை அவர்கள் சங்கம்னு ஒண்ணு தமிழ்நாட்டுல கிடையவே கிடையாது. இத இந்த பிரச்சனைகள்லாம் நிறைய நாங்க சந்திச்சுட்டு இருக்கோம். இப்ப தினசரி மார்க்கெட் இந்த ஒரு ஒரு ஆண்டு காலமாக ரொம்ப அதிகமா சந்திச்சுட்டு இருக்கோம். அதனாலதான் இந்த தென் மாவட்ட வியாபாரிகள் சங்கத்தை உருவாக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இது தமிழ்நாட்டு அளவோட உருவாக்கணும்னு இன்னைக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை முட்டை வியாபாரிகளை ஒருங்கிணைச்சு நமக்கு உண்டான பிரச்சனைகளை கண்டிப்பா தட்டி கேட்டே ஆகணும்.
இல்ல இப்ப தீர்மானப்படி நீங்க அடுத்த கட்டமா என்ன, அதாவது உங்களுக்கு உற்பத்தியாளர்கள் வந்து நீங்க அவங்க கொடுக்குற ரேட் பிக்சேஷன் ரேட் தான் இருக்கு, என்ன செய்யணும்? அரசு நீங்க நேரடியா இது பண்றதுக்கு என்ன பண்ணிருக்கீங்க?
ஆனா நாங்க ஒரு மாநாடு ஒண்ணு போட்டிருக்கோமே, எல்லாம் ஒருங்கிணைஞ்சு இப்பதான் ஒருங்கிணைச்சிட்டு இருக்கோம். இந்த மாநாடு போட்டு மாநாடுக்கு உண்டான தீர்மானங்கள் நாங்க ரெடி பண்ணி வச்சிருக்கோம். என்னென்ன தீர்மானங்கள்னு இது இருந்தா தான் முட்டை வியாபாரிகள் கண்டிப்பா முட்டை வியாபாரமே பண்ண முடியுங்க, இல்லைன்னா பண்ணவே முடியாது. டைரக்டா எங்க தமிழ்நாட்டை தவிர்த்து மற்ற எல்லா ஸ்டேட்லயும் பணக்காரங்க டைரக்ட் விற்பனைக்கு போகல, தமிழ்நாட்டில் மட்டும்தான் டைரக்ட் விற்பனைக்கு வராங்க. இதை கவர்மெண்ட் தடை செய்யணுங்க, எங்க வாழ்வாதாரத்தை காப்பாற்றி கொடுக்கணும். இதை நான் இதன் வாயிலாக நான் கேட்டுக்கிறேங்க.
ஸோ பொதுவாகவே மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை பதுக்குனா அது சட்டப்படி குற்றம் இருக்குது, சட்டம் இருக்குது.
குற்றங்க. ஆமா, ஆனா இன்னைக்கு நாமக்கல்ல எவ்வளவு ஸ்டோரேஜ் பண்ணைகள் வந்திருக்கு, எவ்வளவு கண்டெய்னர் ஸ்டோரேஜ் வந்திருக்குன்னு அரசாங்கம் நேரடியாக கண்டிச்சு இதை நடவடிக்கை எடுக்கணுங்க.
இல்லை
இல்ல எந்த டிபார்ட்மெண்ட் ஆய்வு பண்ணணும் இதை?
ஆனா உணவு பாதுகாப்புத்துறை ஒண்ணுங்க. ரெண்டாவது இன்னைக்கு அதோட மினிஸ்டர் அனிதா ராதாகிருஷ்ணன் தான் இருக்காரு. அவர் தான் அதை நேரடியாக தலையிட்டு இதுக்கு தீர்வு கொடுக்கணுங்க.
இல்லை, இது சம்மந்தமாக நீங்கள் யாரையாவது சந்திச்சு
நாங்க ஆனா நாங்க நெக்குக்கு என்இசிசின்னு ஒரு அமைப்பு இருக்குங்க. அவங்க தான் இந்த விலை நிர்ணயம் பண்றாங்க. அவங்க நேரடியா நாங்க எங்க தீர்மானத்தை நாங்க கொரியர் அனுப்பிச்சுட்டு இருக்கோம். ஆனா இது சார்பா ஈரோடு சங்கம் ஆல்ரெடி ஒரு கூட்டம் போட்டு இதன் தலைவர் சிங்கராஜ் அவர்களுக்கு நேரடியா நாங்க போய் மனு கொடுத்தோம். அவங்க ஈரோடுல ஒரு ஒரு கலந்தாய்வு கூட்டம் போட்டு நேரடியா மனு கொடுக்குறாங்க. அவர் சிம்பிளா ஒரு பதில் சொல்லிட்டு போயிட்டாரு. எங்க பணக்காரங்க விற்பனைக்கு வந்துட்டாங்க, விற்பனை நீங்க எல்லாம் பண்ண வைங்கன்னு டைரக்டா பதிலாவே சொல்லிட்டு போயிட்டாரு.
இல்ல சில்லறை விற்பனை பாதிக்கப்படுதுன்னு சொல்றீங்க.
ஆமாங்க.
இல்ல உங்களோட எதிர்ப்பை பதிவு பண்றதுக்கு ஏதாவது கடையடைப்பு அந்த மாதிரியான போராட்டங்கள்
ஆனா இப்பதானே முயற்சி எடுத்துட்டு இருக்கான், இப்பதான் வியாபாரிகளை ஒருங்கிணைச்சிட்டு இருக்கான். இது கண்டிப்பா நடக்குங்க.
சார் பொதுவாகவே
எவ்வளவு எவ்வளவு ஒருங்கிணைப்புல எவ்வளவு இருக்கு? தென் மாவட்டத்தில் எவ்வளவு கடைகள் இருக்கு?
ஆனா தென் மாவட்டத்துல எங்க குரூப்ல பதினஞ்சு குரூப் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு பேர் இருக்காங்க இன்னைக்கு.
எவ்வளவு
இன்னமும் நாளைக்கு தூத்துக்குடியில கூட்டம் போட்டிருக்கோம். எல்லா வியாபாரிகளும் ஒருங்கிணைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மழையின் காரணமாக அனைவரும் வர முடியாத சூழ்நிலை இருக்க. இந்த நாற்பது பேரை வச்சு இன்னைக்கு திருநெல்வேலி கூட்டத்தை நாங்க போடுறோம்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி உணவை வந்து பதுக்குறாங்கிற அந்த முட்டையை பதுக்குறது ஒரு உறுதிப்படுத்துறீங்க நீங்க.
மகிழ்ச்சி.
இப்போ உடனடியா புகார் கொடுக்கறதுக்கு அமைச்சரை நேரடியா சந்திக்கிறதுக்கான திட்டங்கள் அந்த மாதிரி ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஆனா திட்டம் போட்டிருக்கோமே. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மாவட்டத்திலையும் முட்டை வியாபாரிகளை ஒருங்கிணைச்சிட்டு இருக்கான். ஆனா அடுத்த வாரம் இந்த கூட்டம் போட்டு நேரடியா என்இசிசிக்கும் அதுக்கு துறை சார்ந்த அமைச்சர்கிட்டையும் மனு கொடுக்க போறோம்.
சார் பொதுவாகவே இந்த வெங்காயம் விலை உயர்வு அப்படின்னு வந்தாலே மக்கள் போராட்டமே வெடிக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
முட்டை விளைவுக்கு ஏன் இன்னும் போராட்டம் வெடிக்கல? மக்கள் மத்தியில் இது போகலையா?
ஆனா ஆனா இப்பதான் நடந்துட்டு இருக்கேனே.
இல்லை
முட்டை ஏழு ரூபா ஐம்பது காசு. ஆனா news அத்தனை நியூஸ்லயும் இந்த ஒரு வாரம் இந்த ரெண்டு நாள் ஓடிட்டு இருக்கு. முட்டை விலை நிர்ணயம் உச்சத்தை புதிய உச்சத்தை தொட்டிருக்குன்னு இந்த ரெண்டு நாள் news வந்துருச்சு. ஆனா இது அடுத்த கட்டத்துக்கு போகாம இருக்கணும், மக்கள் பிரச்சனையா மாறாம இருக்கணும்னு கவர்மெண்ட் தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கணும்.
இல்ல, அரசு காலக்கெடு எதுவும் கொடுக்க போறீங்களா? காலக்கெடு இந்த மாதிரி
இத்தனை அதாவது அரசே டைரக்டா நிர்ணயம் பண்ணதுக்கான காலக்கெடு வச்சு எதுவும் தீர்மானம் நிறைவேற்றுறீங்களா?
ஆனா அந்த காலக்கெடு இன்னும் நாங்க அந்த அந்த மாதிரி தீர்மானத்துக்கு போகல. முதல் எங்க பிரச்சனைய முதல் கவர்மெண்ட்டுக்கு சொல்ல போறோம், கவர்மெண்ட்டுக்கும் நெக்குக்கும் சொல்ல போறோம். அந்த தீர்மானம் போட்டிருக்கோம். மக்கள் பிரச்சனையா இது மக்கள் தான் முன்னெடுக்கணும். மக்கள் பிரச்சனை ஆக போகுதுன்னு நாங்க முதல்ல டிக்ளேர் பண்றோம். ஆனா முன்கூட்டி, அதாவது அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு நான் முன்கூட்டியே சொல்றேன். இன்னைக்கு ஆறு ரூபா அஞ்சு காசு நீங்க எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த வாரம் ஆறு முப்பது ஆறு ஐம்பதாயிரம். அப்ப சில்லறை டெலிவரி எட்டு ரூபா போயிடும். மக்கள் கைக்கு போகும்போது முட்டை ஒரு முட்டை பத்து ரூபா போயிருங்க. இன்னும் ஒரு இது இதெல்லாம் இந்த மாசம் கடைசிக்குள்ளேயே நடந்துரும்.
இந்த மக்களை பத்தி எதுவும் கவலையப்படாதீங்க.
சார் இந்த
ஆ மகிழ்ச்சி.
அண்ணா இந்த முட்டை விலை உயர்வால சத்துணவுக்கு வழங்கக்கூடிய முட்டை பாதிக்கப்படுமா?
ஆ ஆனா அருமையான கேள்விங்க. இதை நான் வெளிப்படையா பேசணும்னு இருந்தேன், நீங்க அருமையா கேட்டீங்க. ஆனா சத்துணவு டெண்டர் டிசம்பர் மாசம் தான் கொடுக்குறாங்க. இந்த சத்துணவு டெண்டர் கொடுக்கறதுக்காண்டி தான் இந்த விலையேற்றமே. ஒரு முட்டை, ஆனா சத்துணவு முட்டை ஒரு முட்டையோட உற்பத்தி செலவு மூன்று ரூபா தான். சத்துணவு முட்டை டெண்டர் இந்த மாசம் கடைசியில விட போறாங்க. இன்னைக்கு ஆறு அஞ்சு கொண்டு வந்துட்டாங்க. இப்ப அடுத்த வாரம் ஆறு முப்பதாயிரம். அப்ப சத்துணவு டெண்டர் என்ன ரேட்டுக்கு கொடுப்பாங்க? ஆறு ரூபா முப்பது காசு. இது வருஷம் பூரா நடக்கும். நீ அடுத்த மாசம் காப்பி மாதிரி இந்த மாசம் கடைசியிலேயே அடுத்த மாசம் ரேட் இறங்கிடும். ஆனா சத்துணவு டெண்டர் ஆறு முப்பது தான். இது மக்கள் மக்களுடைய உங்களை வரி பணம் ஏன் வரி பணம் தான் பணக்காரவங்க அரசு அதிகாரிகள் சுரண்டுறாங்க.
இப்ப விலையேற்ற இப்ப விலையேற்றத்துக்கு காரணமே வந்து அரசுன்னு சொல்றீங்களா?
ஆஹ் ரைட். சத்துணவு டெண்டருக்கு தாங்க இந்த விலையேற்றமே.
அப்படி நிப்பாட்டிடுவாங்க, குறைக்க மாட்டாங்க.
ஆமா, குறைக்க மாட்டாங்க. ஆனா சத்துணவு டெண்டர் முடிஞ்சோடனே விலை படிப்படியா குறைஞ்சிரும். நடக்குதா இல்லையான்னு பாருங்க.
டெண்டர் மாறாது, விலை குறையும், டெண்டர் மாறாது.
டெண்டர் ஒரே ஒரே டெண்டர் தாங்க, ஒரே ரேட்டு, அவ்வளவுதான். இது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இதுதான் டெண்டர் விலை.
இதுக்கு அப்ப தீர்வு தான் என்ன? அரசே இதுக்கு விலை உயர்வுக்கு காரணமா இருக்குன்னு சொல்றீங்க.
ஒன்றரை நிமிஷம் கட் பண்ணி சொல்லுங்க.
அரசே வந்து இந்த விலை உயர்வுக்கு ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அப்ப நீங்க யார்கிட்ட புகார் கொடுத்து என்ன நடவடிக்கை?
ஆனா மகிழ்ச்சினே, இத மக்கள் பிரச்சனை ஆக்கணுங்க. மக்கள் மக்கள் வரி பணம் வெட்டியா போகுது. அந்த மாட்டுக்கிறதுல ஒரு முட்டைக்கு சராசரியா ஒரு ரூபா போகுதுங்க. இது நான் வெளிப்படையா சொல்றேன். இதனால என்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாலும் நான் ரெடியா இருக்கீங்க.
இல்ல, மக்களுக்கு எடுத்து சொல்ல மக்களுக்கு எடுத்து சொல்ல பிரச்சாரம் மாதிரி எதுவும்.
மக்கள் வரி பணம் ஆ ரைட்டு. ஆனா கரெக்டான பாயிண்ட் வந்தீங்க. இது மக்களுக்கு தெரியாம நடக்குது, உங்களுக்கு எனக்கு தெரியாமையே நடந்துட்டு இருக்கு. இதை மக்களுக்கு தெரிய வைக்கிறதுக்கு முட்டை வியாபாரிகள் சங்கமாக இது ஒரு ஒரு கூட்டமாக விட்டு அச்சு பிரஸ் பிட் நோட்டீஸ் அடிச்சு நான் மக்களுக்கு விநியோகிக்க போறோம்.
ஒரு நிமிஷம் கட் பண்ணி.